இன்று எங்களுடைய நாட்டில் ஒரு சமூகங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கின்ற இஸ்ரேலிய உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடுகள் தொடர்பில் சிவில் சமூகம் சார்பாக சிவில் சமூகத்தின் ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைப்பு என்ற அடிப்படையில் சில விடயங்களை எத்தி வைக்க என்ற அடிப்படையில் இந்த ஊடக மாநாடானது கூட்டப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இன்று இஸ்ரேலிய உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடுகள் இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு சவாலுக்குட்படுத்தும் அல்லது இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் செயற்பாடுகளாக காணப்பட்டாலும் இன்று இந்த நாட்டில் இருக்கிற அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது மிகவும் விசனத்துக்குரிய ஒரு செயற்பாடாக காணப்படுகிறது. ஏனென்றால் இன்று பாரிய பெரிய ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகளை பார்த்தால் இந்த இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் செயற்பாடுகள், அவர்களால் நடாத்தப்படும் நிறுவனங்களின் செயற்பாடுகள் இன்று இந்த நாட்டின் சட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எதிரான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த தருணத்தில் இந்த அரசாங்கம் இதுக்கு எதிரான நடவடிக்கை எதையும் செய்யவில்லை என்ற விடயம் நாங்கள் மிகவும் கவனமாக நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அண்மையில் டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரமான ஒரு செய்தியில் இஸ்ரேலிய பிரஜைகள் மிரிகமையில் இருக்கின்ற ஒரு உணவு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு ஃபேக்டரி ஒன்றை அவர்கள் அந்த ஃபேக்டரி ஒன்று தொடர்பாக கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து குடியளவு திணைக்கள உத்தியோகத்தர்கள் அதனை சுற்றி வளைத்து பரிசோதனை செய்த போது கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய மத குருக்கள் அங்கு இருந்ததாகவும், அவர்கள் இந்த இஸ்ரேலிய முறைப்படி கோழிகளை அந்த முறைப்படி அறுவை செய்யும் செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும், அவர்களை கைது செய்து உடனடியாக இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. ஆனால் அங்கு இங்கு இவ்வாறு தயாரிக்க செய்யப்படும் இந்த கோஸ்டர் முறையிலான இந்த உணவுகளின் பெரும்பகுதி கிழக்கு மாகாணத்துக்கு அனுப்பப்படும் என்ற அனுப்பப்படுகின்றது என்ற ஒரு தகவலையும் அந்த குறித்த செய்தி எத்தி வைத்திருந்தது. அதுக்கு பின்னர் 2025 ஜூலை மாதம் 3ஆம் தேதி டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்ட இன்னொரு செய்தியில் பானம, கோமாரி, பொத்துவில் போன்ற பிரதேசங்களில் இயங்கும் இஸ்ரேலிய சுற்றுலா பிரயாணிகளால் இயக்கப்படும் வியாபார ஸ்தலங்களில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அது தொடர்பாக அரசு உல்லாச பயண துறை அந்த முகவர் நிலையத்திற்கு ஒரு பாரிய ஒரு பெருமளவிலான தகவல்களை சேகரித்து ஒரு அறிக்கை வழங்கப்பட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்று அவர்கள் அவ்வாறு இங்கு இந்த சட்டவிரோதமான முறையில் சம்பாதிக்கும் இந்த பணங்களை உண்டியல் அடிப்படையில் தான் அவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் என்ற அந்த தகவலையும் அந்த குறித்த செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் வைத்து பார்த்தால் இன்று இஸ்ரேலிய பிரஜைகளின் உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடு என்பது இந்த நாட்டிற்கு ஒட்டுமொத்தமான ஒரு அச்சுறுத்தலை விடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றதை நாங்கள் சிவில் சமூகம் என்ற ரீதியில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு தெரியும், பொத்துவில் சபத் ஹவுஸ் தொடர்பாக பல்வேறு தரப்பினர்கள் அது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு சில தரப்பினரால் அவ்வாறு பேசப்படுவது ஒரு மத அடிப்படையிலான ஒரு விடயமாக கூறப்பட்டாலும் கூட, உண்மையிலேயே இஸ்ரேல் பிரஜைகளால் உல்லாச பிரயாணிகளால் அமைக்கப்பட்ட பொத்துவில் சபத் ஹவுஸ் என்பது 2021ஆம் ஆண்டு 11ஆம் மாசம் 25ஆம் தேதி இஸ்ரேலிலிருந்து வந்த ஒரு பிரஜை, அவர் ஒரு மதகுரு, அவரோடு சேர்ந்து இன்னொரு இலங்கையை சேர்ந்த பிரஜையும் சேர்ந்து ஒரு தனியார் கம்பெனியாகத்தான் அந்த குறித்த நிறுவனத்தை அவர்கள் ஏற்படுத்தி பதிவு செய்திருக்கிறார்கள். கம்பெனி சட்டங்களின் அடிப்படையில் ஒரு தனியார் ஒரு மத நிறுவனம் ஒன்றினை கம்பெனி சட்டத்தின் கீழ் ஒரு தனியார் கம்பெனியாக பதியவே முடியாது. ஆகவே இந்த சபத் ஹவுஸ் அருகம்பை என்ற ஒரு நிறுவனம் அடிப்படையில் இருந்தே ஒரு சட்டவிரோதமான நிறுவனமாக இருக்கின்றது. அதே போல் அந்த நிறுவனத்தில் அந்த ஆர்டிகல் ஆஃப் அசோசியேஷன், இந்த நிறுவனத்தின் நோக்கம் என்று பார்க்கும்போது அவர்கள் வெறுமனேயே உணவு வழங்குவதும் ரெஸ்டாரண்ட் என்றும் ஒரு போலியான ஒரு ஆவணங்களை கொடுத்து இந்த குறித்த சபத் ஹவுஸ் ஆஃப் அருகம்பே என்ற பிரைவேட் லிமிடெட் ஒன்றை பதிந்து இன்று மத ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பது இந்த நாட்டின் சட்டத்துக்கு எதிரான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த விடயத்தை எங்களுடைய இந்த நாட்டின் பிரதமர் அவர்கள் பகிரங்கமாக இலங்கையில் இயங்கும் சபத் ஹவுஸ்களுக்கு அவர்கள் சட்டவிரோதமானவை என்று கூறியும் கூட இன்னும் அருகம்பையில் சுதந்திரமாக இவ்வாறான சபத் ஹவுஸில் இயங்கப்படுவது என்ற விடயம் பல்வேறு மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல் ஹிக்கடுவையில் இயங்கும் சபத் ஹவுஸ், இலங்கையில் மொத்தமாக 5 சபத் ஹவுஸ் இருக்கு. இந்த சபத் ஹவுஸ் என்பது அந்த சபத் ஹவுஸுக்கு பின்னால் இருக்கும் இஸ்ரேலிய நிறுவனம் ஒரு இஸ்ரேலை சேர்ந்த ஒரு அல்ட்ரா நேஷனலிஸ்ட் மூவ்மெண்ட், அதாவது அதிதீவிர தேசியவாதம் கொண்ட ஒரு அமைப்பு. அவர்களை பொறுத்தவரை இஸ்ரேல் என்பது ஒரு சின்ன ஒரு குறுகிய ஒரு புவியியல் எல்லைகளுக்குள் இருக்கக்கூடாது. அவர்களை பொறுத்தவரை அது துருக்கியிலிருந்து முழு அரபு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பாரிய ஒரு அகண்ட இஸ்ரேலை அமைக்க வேண்டும் என்ற நோக்கமாக செயற்படும் அமைப்பின் ஒரு கிளைதான் இந்த சபத் ஹவுஸ். அவை முற்றுமுழுதாக இந்த நாட்டின் இறைமைக்கு குந்தகம் விளைவிக்கின்ற இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் சிவில் சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் கண்டனங்களை தெரிவித்து, இது ஒரு முஸ்லீம், தமிழர், சிங்களவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தாண்டி, இது ஒரு பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையை தாண்டி, இது இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலான என்ற விடயத்தை இது ஒரு சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை என்ற அடிப்படையில் அணுகி உடனடியாக அரசாங்கம் இவ்வாறான சட்ட ரீதியற்ற முறையில் இயங்கும் இந்த இஸ்ரேல் நிறுவனங்களை உடனடியாக மூடுவதற்கான நடவடிக்கை எடுவார் நாங்க பகிரங்கமாக வேண்டிக் கொள்வதை சேர்த்து, உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய அரசு என்பது ஒரு மிக நீண்ட ஒரு ஆக்கிரமிப்பு தன்மை கொண்ட ஒரு அரசு. அவர்கள் இலங்கை தொடர்பாக நீங்க பாருங்க, ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதியிருக்கார், சர்ஃபிங் ஜுடாயிசம் இன் ஸ்ரீலங்கா. இந்த குறித்த ஆர்டிகல் அவர்களின் சபத் இன்ஃபர்மேஷன் என்ற ஒரு மிக பிரபல்யமான வெப்சைட்டில் இது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்டிகலில் இந்த ஹிக்கடுவையிலும் அருகம்பையிலும் இந்த சபத் ஹவுஸில் அமைத்த அந்த குறித்த அந்த மத போதகர் ஒரு மிக நீண்ட ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரையை நாங்கள் பார்த்தாலே விளங்கும், இந்த சபத் ஹவுஸ்ங்கிறது அவர்கள் சும்மா அவர்கள் சொன்னா சொல்லுவார்கள், அது சும்மா உல்லாச பிரயாணிகளின் வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சும்மா ரெஸ்டாரண்ட் சொல்லுவாங்க. ஆனா இதை நீங்கள் பார்த்தால் இந்த சர்ஃபிங் என்பதன் ஊடாக எப்படி யூத மதத்தை பரப்பலாம் இந்த கட்டுரை தலைப்பு. இதில் இந்த கட்டுரையை எழுதினவர் எங்களுடைய ஹிக்கடுவையிலும் அருகம்பையிலும் இந்த சபத் ஹவுஸை நிறுவிய அந்த குறித்த மதகுரு. அவர் சொல்கிறார், எப்படி நான் அமைத்த என்ற விடயம் தொடர்பாக மிக பரந்த அளவில் அவர் கலந்துரையாடப்பட ஹிக்கடுவையில் முதலாவது அமைத்ததாகவும், கொழும்பில் உள்ள சபத் ஹவுஸில் உள்ள பெரிய மத போதகர் இவ்வாறான விடயங்களை நாங்கள் இலங்கையில் வேறு பக்கங்களுக்கு கொண்டு கொண்ட அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக. ஆகவே இது வெறுமனே அது ஒரு டூரிஸ்ட் ஃபெசிலிட்டி சென்டர் என்ற பூசி மழுகுதல் என்ற செயற்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ள என்ன அவர்களே அதுக்கான ஆதாரங்களை அவர்களே சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் சில ஆச்சரியமான விடயங்கள் தொடர்பாக இஸ்ரேலில் இன்னொரு ஒரு இஸ்ரேலில் ஒரு பிரபல்யமான அவர்களுடைய ஒரு வெப்சைட் தளத்தில் இவ்வாறு ஒரு கட்டுரை எழுதி ஒரு கட்டுரையாளர் எழுதியிருக்கார். Even in Sri Lanka we find Yiddishkeit என்று ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையின் உள் நீங்கள் சென்று பார்த்தால் இலங்கை எந்த அளவு தூரம் இந்த இஸ்ரேலிய பிரஜைகளால் தன்னுடைய ஆள்வுள்ள எல்லைக்கு அச்சுறுத்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற விடயத்தை பார்க்கலாம். இவர்கள் சொல்கிறார்கள், இந்த குறித்த கட்டுரையை சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட பண்டுகாபயன் மன்னன் காலத்தில் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் யூத 3 அமைச்சர்கள் இருக்கின்றார் சொல்றார்கள். அதே போல் சோலமன் விடயத்தை வைத்துதான் அவர்கள் இந்த விவிலிய கதைகள் தொடர்பாக அவர்கள் அந்த இந்த சோலமன் டெம்பிள் ஒன்று இருக்கின்ற சொல்லிதான், சோலமன் ஆலயம் ஒன்று இருக்கின்ற சொல்லிதான் பலஸ்தீனத்தை சும்மா 50,000 மக்களை கொண்டு போய் செஞ்ச இஸ்ரேலிய அரசு இந்த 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 புத்திஜீவி சொல்கிறார், சோலமோண்ட கப்பல் வந்த டர்ஷீஹ் என்ற துறைமுகம் ஒன்று இருக்கிறது, அந்த துறைமுகம் கோல்ட் துறைமுகம் என்று சொல்கிறார். மேலதிகமான விடயங்களை எங்களுடைய நீதிக்கான மையத்தின் பொதுச் செயலாளர் கலாநிதி ரியாத் மஜீத் அவர்கள் அது சொல்வார்கள்.
அண்மையிலே தாக்குதலுக்குள்ளாகப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர், சிலோன் மீடியா பத்தின் பொருளாளர் சகோதரர் நூருல்ஹுதா உமர் தாக்கப்பட்டு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது வந்து இரண்டாவது அம்பாறை மாவட்டத்திலே ஊடகவியலாளர் தாக்கப்பட்டு இரண்டாவது சம்பவமாக பார்க்கின்றோம். ஊடகவியலாளர் என்பது அவர் 24 மணி நேரமும் தனது கடமையில் இருந்து கொண்டிருக்கின்றவர். இந்த தாக்குதலுக்கு மேற்கொண்டவர்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர் சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் கண்டிப்பாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டு இதுவரையில் அவர் கைது செய்யப்படாமல் தப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இது போலீஸ் வந்து ஒரு பக்கச்சார்பாக நடந்து கொள்வதா என்பது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் போலீஸ் மாதிரியுடன் நாங்கள் இது சம்பந்தமாக முறையீட்டை மேற்கொண்டிருக்கிற போது ஊடக அமைச்சருக்கும் இந்த ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு இலங்கையில் மிகவும் பலவீனமாக இருக்கின்றது நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஊடகவியலாளரின் பாதுகாப்பினை இந்த அரசாங்கம் வந்து மிகவும் தெளிவாக அவர்கள் பாதுகாப்பினை வழங்க வேண்டும். சில பேர் முகநூலிலே ஊடக கடமை இல்லாத ஒருவர் தாக்கப்பட்டால் சொந்த பிரச்சனை என்று சிலர் விமர்சிப்பதை நாங்கள் காணக்கூடிய. அவ்வாறு இல்லை. ஊடகவியலாளர் என்பது அவர் முழு நேர ஊடகவியலாளர் தான் நாங்கள் பார்க்கின்றோம். அவர் எந்நேரமும் இந்த சமூகத்துக்காக ஊடகவியலாளர் தனது கருத்துக்களை வெளிவழி துணிந்து செயற்படும். நூருல் ஹுதா என்பவர் தனது கருத்துக்களை எழுத்துக்கள் மூலம் இன்று மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்ற ஒரு ஊடகவியலாளராக நான் காண்கின்றேன். ஆகவே இந்த ஊடகவியலாளர் தாக்கப்பட்ட சம்பவம் வந்து எதிர்காலத்தில் இவருக்கு கிடைக்கிற நீதி நிவாரணத்தின் மூலமாக ஏனைய இவர்கள் பாடமாக அமைய வேண்டும். ஏனென்றால் அரசியல்வாதிகள் தங்கள் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு ஊடகங்களை இவ்வாறான குறைத்து மதிப்பிடும் சக்தியை நாங்கள் முறியடிக்கிறதுக்காக நாங்கள் இது சம்பந்தமாக அம்பாறை மாவட்ட எஸ்எஸ்பி அவருடன் இது சம்பந்தமாக சந்திக்க இருக்கிறோம். என்றால் எங்களுக்கு மிகவும் பலவீனமான ஒரு செயற்பாடாக தான் பார்க்கின்றோம். ஊடகவியலாளர்கள் இதுவரை தாக்கப்பட்டும் அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டும் இதுவரை தாக்கியவர் கைது செய்யப்படவில்லை. அவர் அந்த இன்றைய நேற்று இன்று அந்த நடந்த இன்று நடைபெற்ற கன்னி பிரதேச அமர்வுக்குள் அவர் கலந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் வந்து தச்சு அவசர அவசரமாக சைன் அப் பண்ணிவிட்டு போன நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இதனை கருத்தில் கொண்டு இதுக்கு பொறுப்பான போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது சம்பந்தமாக மேலதிகமாக நாங்கள் இவருக்கான நீதி நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் நீதிமன்றத்துக்கு கூட நாங்கள் செல்வதற்கான முயற்சிகளை அதுக்கான ஏற்பாடு செய்து வருகின்றோம். ஆகவே ஊடகவியலாளன் யார் என்றாலும் அதுக்கான நீதி நியாயங்கள் பெற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை நாங்கள் எங்கள் நீதிக்கான மையம் நாங்கள் கண்டிப்பாக. அத்தோடு இதுக்கு பக்கபலமாக அவர் இருக்கின்ற எங்களது சிலோன் மீடியா போரம் இதுக்கு நாங்கள் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தாலும் இதுவரையில் அந்த கண்டனத்துக்கான எந்த விதமான ஆரோக்கியமான செயற்பாடுகளும் பாதுகாப்பு துறையிலிருந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே இது ஒரு மனவேதனையான விஷயம். ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் மிக கடுமையாக இருந்து இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊடகவியலாளர் என்பது நாட்டின் ஜனநாயகத்துக்கு தூணில் ஒன்று. ஆகவே இவ்வாறு கடமையில் இருக்கின்ற போது தாக்கப்படுவது என்பது எளிதாக ஆக முடியாது. இந்த முகநூலில் விமர்சிக்கின்ற சகோதரர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டின் எழுத்துக்கள் ஊடாக தங்கள் குறைகளை குறைந்து இந்த பிரதேசங்களில் உள்ள குறைபாடுகளை கூட எட்டி எந்த விதமான தங்கு தடையிலிருந்தும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊடகப் பணியை, ஊடகப் பணி என்பது சேவையாற்ற அவர்கள் தொழில் அல்ல. ஆகவே அவர்கள் அந்த சேவையினை செய்கின்ற போது இவ்வாறான அசௌகரியமான செயற்பாடுகள் இருக்கின்ற பொழுது அவர்கள் தனது கடமைகளுக்கு இடையூறாக இருக்கின்றனர். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் வரையில் இதுக்கான நாங்கள் நீதி நியாயத்தை பெற்றுக்கொண்டவை நாங்கள் செயற்படுவோம் என்பதோடு இவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த நிவாரணம் எதிர்காலத்தில் யாரும் ஊடக மீது கை வைக்க கூடாது என்ற அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பதை இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.